விவேக சூடாமணி. விவேக சூடாமணியில் பகவான் ரமணருடைய அந்த மொழிபெயர்ப்பில் நாம் இதுகாரும் அதிகாரி, விவேகி, ஆத்ம நிஷ்டையில் இருக்க திளைக்கக்கூடிய அந்த ஆத்ம விவேகி அவனுக்குரிய அந்த சாதனங்கள் அவற்றையெல்லாம் பார்த்தோம். அவற்றை சிறிது மீள சிந்தித்துவிட்டு இன்றைய பகுதிக்குள் உபதேசித்தல் என்ற ஒரு இயல், ஒரு சாப்டர் அதை எழுதியிருக்கிறார் ரமண மகரிஷி. அந்த ஸ்லோகங்கள் எல்லாம் சீடனுடைய ஐயம், அவன் குருவினை எவ்வாறு சரணடைகின்றான், ஒரு சீடனானவன் எப்படி சரணடைய வேண்டும், அவனுக்குண்டான அந்த தகுதிகளெல்லாம் யாவை, அவனை குரு எவ்வாறு வழிகாட்டுகின்றார், அவன் பயத்தை போக்குகின்றார், எவ்வாறு அவனை அரவணைத்து அவனை மேல்நிலைக்கு இட்டு செல்கின்றார், இவையெல்லாம் தான் இன்றைக்கு முப்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பதாவது ஸ்லோகங்கள் வரை நாம் பார்க்க போகின்றோம் விவேக சூடாமணி. அதற்கு முன்னராக இந்த சாதனங்கள் பற்றிய அந்த சிறு சிறு அந்த வியாக்கியானங்கள். ஒரு ஆத்ம விவேகி மேதாவியாக இருக்க வேண்டும். அவனால் எதையும் கிரகித்து கொள்ள வேண்டும். சாரத்தை கிரகிக்கும் ஒரு தன்மை அவனுக்கு இருக்க வேண்டும். சாஸ்திரங்களில் கூறியுள்ள லட்சணங்கள் யாவும் தன்னால் தன்பால் அமையப்பெற்றவன் ஆத்ம விசாரத்தில் அதிகாரியாகின்றான். எவ்வாறு விவேகியாயிருக்கின்றான், விரக்தனாக இருக்கின்றான், சமதமாதி சத்குண சகிதனாய், சத்குணங்கள் நிறைந்தவனாய், சகிதமாக ச சகிப்புத்தன்மை உடையவனாய், இந்த தமம் சமம் இந்த சாதனங்கள் இவற்றையெல்லாம் அனுஷ்டிப்பவனாக, அனுசரிப்பவனாக, தீவிர முமுட்சுவாக உள்ள சாதன யுக்த அந்த அதிகாரிக்கே இந்த சாதன யுக்திகளையெல்லாம் எவன் ஒருவன் உள்வாங்கி கடைபிடிக்கின்றானோ அவன்தான் ஆத்ம விசாரத்தில் அவன்தான் அதிகாரியாகின்றான். அந்த அதிகாரிக்குத்தான் பிரம்ம விசாரம் செய்ய யோகிதை உண்டாகும் என்று சொல்லுகின்றார். இந்த சாதனங்கள் நான்கு வகைப்படுத்தப்படுகின்றன. நித்திய அனித்திய வஸ்து விவேகம், இகா முத்திரார்த்த பல போக விராகம், சமாதி ஷட்க சம்பத்தி, முமூக்ஷத்துவம். இந்த நான்கும் தான். இவற்றில் இவையெல்லாம் பற்றி சொல்லும் பொழுது பக்தியினுடைய சிறப்பையும் சொல்ல தவறவில்லை. அதையும் குறிப்பிட்டு அழுத்தி உறுதியாக சொல்லுகின்றார் ரமண மகரிஷி. இந்த நேரத்தில் இந்த சாதனங்களை விவரிக்கும் அந்த வாக்கியங்கள் யாவை என்றால், பிரம்மமே சத்தியம், ஜகத்து மித்யை என்னும் நிச்சயம். அந்த மனம் அந்த நிச்சயத்தை அடைய வேண்டும். நித்திய அனித்திய வஸ்து விவேகம் அதுதான். இரண்டாவது தேகாதி பிரம்மா பரியந்தம் உள்ள இந்த அனித்திய வஸ்துக்கள் எல்லாம் இருக்கின்றனவல்லவா, அவற்றில் உள்ள அந்த தோஷங்கள், வஸ்துக்களின் அனித்திய துக்க தோஷங்களை பிரத்யட்சமாக பார்ப்பது. அவனுக்கு அந்த வேறுபாடு தெரிய வேண்டும். அந்த ஆத்ம விசாரத்தில் உள்ள அந்த அதிகாரிக்கு, அந்த நிலையை அடைந்தவனுக்கு இந்த வேறுபாட்டினை தெரிய அவன் பக்குவப்பட்டவனாக இருக்க வேண்டும். சாஸ்திரங்களால் கேட்பதாலும் அவைகளில் உண்டாகும் வைராக்கியமே இகா முத்திராத்த பல போக விராகம். அது எப்படி கிடைக்கும் அவனுக்கு? இந்த அனித்திய வஸ்துக்களில் உள்ள தோஷங்களை பிரத்யட்சமாக உணரும் பார்க்கும் ஒரு திறம் அவனுக்கு எப்படி கிடைக்கிறது? அந்த ஆத்ம விசாரத்தில் உள்ள அதிகாரிக்கு சாஸ்திரங்களை கேட்பதால் அவனுக்கு அது கிடைக்கின்றது. மூன்றாவது, விஷயங்களில் உள்ள தோஷங்களை அடிக்கடி நினைத்து பார்த்தலால் அவைகளில் விரக்தி அடைந்து மனத்தை தன் லட்சியத்தில் இருத்துவதுதான் சமம். விரக்தன் என்று ஒரு தன்மையையும் நாம் பார்த்தோம். யார் ஒருவன் விவேகியாக விரக்தனாக இருக்கின்றானோ அவன் மேதாவி. இத்தகைய இந்த அவனுக்கு இந்த தகுதிகள்லாம் இருக்க வேண்டும் அல்லவா ஒரு ஆன்ம விசாரிக்கு. அதிலே சிறந்தவன் அதிகாரியாகின்றான். அப்படி அந்த விரக்தி அடைந்து அந்த மனதை தன்னுடைய லட்சியத்தில் இருத்துவது சமம். இவையெல்லாம் என்றைக்கும் நிலை இல்லாதது, என்றைக்கும் நம்மை விட்டு நம்மிடமும் இருக்க போவதும் இல்லை. ஒன்று இல்லை, அந்த வஸ்துக்கள் எல்லாம் நம்மிடம் இருந்தால் நாம் அதோடு இருக்க போவதில்லை. பொதுவாக பெரியவர்களெல்லாம் இந்த காலத்தில் ஒரு உயிரானது சென்று விட்டாலும் கூட அவர்கள் உபயோகித்த அந்த ஜடப்பொருட்கள் எல்லாம் இன்னும் இருக்க தான் செய்கின்றன. நாம் நம்முடைய கைபேசி இவற்றிலெல்லாம் அவர்களுடைய அந்த படங்களாகட்டும் அவர்களுடைய அந்த தொனி குரலாகட்டும் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் அந்த அந்த உடல் இருக்கின்றதா, அந்த உடலில் பொருந்திய உயிர் இருக்கின்றதா என்றால் இல்லை. ஆகையினால் ஒன்று இந்த அனித்திய வஸ்துக்கள் எல்லாம் நம்மை விட்டு போகின்றன, அல்லது இந்த அனித்திய வஸ்துக்கள் இருக்கின்றன, நாம் அதை விட்டு போகின்றோம். ஆகையினால் நம்முடைய பந்தம் இந்த அனித்திய வஸ்துக்களோடு நிலையற்றது, அவ்வளவுதான். அந்த ஒரு நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விஷயங்களில் செல்லும் ஞான கர்ம இந்திரியங்களை திருப்பி அதனதன் ஸ்தானத்திலேயே இருக்கச் செய்வதுதான் தமம் தமம். நிலையில்லாதவற்றில் விரக்தியடைந்து நிலையான வஸ்துவை தேடும் ஒரு அந்த வேட்கையோடு மனத்தை செலுவது சமம். தமம் என்பது இந்திரிய விஷயங்களில் ஞான கர்ம இந்திரியங்களை திருப்பி அதனதன் ஸ்தானத்திலேயே இருக்கச் செய்வதுதான் தமம். மனது பூர்வ ஜென்ம வாசனையால் விஷயங்களை நினையாது லட்சியத்திலே உறுதிப்பட இருப்பது, இது உபரதி.
எவ்வளவு துக்கங்கள் வந்தாலும் அவற்றை சகித்து கொள்வது. எந்த ஒரு அந்த துக்கங்களினால் விரக்தி ஏற்படக்கூடாது. ஒரு உலகத்தில் உள்ள ஜடப்பொருட்கள், மாயையினால் ஆன பொருட்கள், இவற்றையிலெல்லாம் விரக்தி ஏற்படலாம். ஆனால் துக்கம் ஏற்படுவதனால் ஒருவனுக்கு மன மான மனத்திலோ வாழ்க்கையிலோ சலிப்போ விரக்தியோ ஏற்படவிடக்கூடாது. அதை ச சகித்து கொள்ள வேண்டும். அந்த சகித்தல் தான் திதிக்ஷை. ஆக சமம், தமம், உபரதி, திதிக்ஷை. வேதாந்த சாஸ்திரமும் குரு வாக்கியமும் சத்தியம் என கொள்ளும் நிச்சயம். அது பிரம்ம சாட்சாத்காரத்திற்கு ஏதுவான ஸ்ரத்தை. ஸ்ரத்தையானது நம்முடைய சாஸ்திரங்களிலும் குருவினுடைய வாக்கிலும் இருக்க வேண்டும். சர்வயத் தனங்களாலும் சஞ்சல சுபாவமாய் உள்ள சித்தத்தை பரிசுத்த பிரம்மத்திலேயே ஸ்திரமாய் இருத்துதல் இருத்துதல் சமாதானம். அதுதான் சமாதி நிலை. இப்படி இந்த சாதகங்கள், இவற்றை இந்த சாதனங்களை உடையவன்தான் அதிகாரியாகின்றான். அதற்கு பிறகு நான்காவது சாதனம் முமுட்சத்துவம். அஜ்ஞானத்தால் வந்த அகங்காராதி தேகாந்தமாய் உள்ள பந்தத்தை ஸ்வ ஆத்ம ஞானத்தால் தொலைப்பதற்கு உள்ள இச்சையே முமுட்சத்துவம். அஜ்ஞானத்தால் வந்த அகங்காரம், நான், தேகாந்தமாய் உள்ள பந்தம், உடலோடு நமக்குள்ள பந்தம், அதனால் நம்மளுக்கு அகங்காரம் இருக்கின்றது. அதனை எவ்வாறு அந்த பற்றிலிருந்து விடுபட வேண்டும்? ஸ்வ ஆத்ம ஞானத்தால் தொலைப்பது. அந்த ஒரு இச்சை தான் முமுட்சத்துவம் என்று சொல்கின்றார். இப்பொழுது குருவிடம் சீடனானவன் என்ன ஐயத்தை முன்வைக்கின்றான், எப்படி குருவை போற்றுகின்றான், அவரிடம் என்ன வினவுகின்றான்? சுவாமி, பவதுக்கம் என்னும் காட்டு தீ ஜுவாலைகளால் தாபமடைந்த என்னை பிரம்மானந்த அனுபூதியால் பரம சீதளமாய் பரிசுத்தமான தங்கள் முகமென்னும் கலசத்தினின்று வெளிப்படும் வாக்கியமாகின்ற அமிர்ததாரையால் சீக்கிரம் நனைப்பீர்களாக. அதனால் என்னுடைய அந்த வெப்பம் அது தணிந்துவிடும். இந்த பவசாகரத்தினால் விளைந்த வெப்பம். தங்கள் கடாட்ச வீக்ஷண்ய லேசத்துக்கு பாத்திரராய் ஸ்வீகரிக்கப்பட்டவர்கள் தன்யராகின்றார்கள். இந்த பவசாகரத்தை எப்படி நான் கடப்பேன்? இதற்கு என்ன உபாயம்? எனக்கு என்னதான் கதி என்றென்றும் தெரியவில்லை. தாங்கள்தான் இந்த சம்சார துக்கத்தை அகற்றி ரட்சிக்க வேண்டும். எனக்கு என்ன கதி? இதை நான் எப்படி கடக்கப் போகின்றேன்? இதற்கு என்ன உபாயம்? இவையெல்லாம் சீடன் குருவிடம் கேட்கும் ஏழு கேள்விகள் என்று விவேக சூடாமணி சொல்லுகின்றார்.
தாங்கள்தான் இந்த சம்சார துக்கத்தை அகற்றி ரட்சிக்க வேண்டும். சம்சார தாவ நலத்துக்கு சம்சார தாவானலத்துக்கு ஆற்றாமல் இவ்வாறு பிரலாபித்து தன்னை விதிப்படி சரணம் பிராபித்தவனாக சொன்னபடி செய்யும் சாந்த சித்தனான சிஷ்யனை பிரம்மஞானியாய் உள்ள ஆச்சாரியர் கருணை நிறைந்த சீதள திருஷ்டியால், சீதளம் குளிர்ச்சி பொருந்தியது, வீக்ஷித்து பார்த்து அபயம் தந்து தயையினால் கருணையினால் தானே தத்துவ உபதேசம் செய்கின்றார். உபதேச இயல் என்ற ஒரு அதிகாரத்தில் இவற்றையெல்லாம் ரமண மகரிஷி சொல்லுகின்றார், அருளுகின்றார். இப்பொழுது குருவினுடைய இந்த தயை கருணை அதை நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம் வரை. ததா வதந்தம் சரணாகதம் ஸ்வம் சம்சார தாவான லதா பதப்தம் நிரீக்ஷ்ய காருண்ய ரசா திருஷ்டியா ததாத பீதிம் சகசா மகாத்மா. குருவானவர் இப்படி அவரிடம் அடைக்கலம் கேட்கும் அந்த சீடன் சம்சார சாகரத்திலிருந்து அத்தகைய மேன்மை மிக்க கருணை புரு உருவ கருணையே உருவமாக உள்ள அந்த குருவானவர் அந்த சீடனை எவ்வாறு பார்க்கின்றாராம்? மிகுந்த கருணையோடு அன்போடு அவனை பார்க்கின்றாராம். அதனால் அவன் மேல் தன்னுடைய அந்த பாதுகாப்பினை, ஞானமாகிய அந்த பாதுகாப்பினை அவனுக்கு அருளி அவனுடைய பயத்தை போக்க முற்படுகின்றார் குருவானவர். நாற்பத்தி இரண்டாவது ஸ்லோகத்தில் வித்வான்ச தஸ்மா உபசத்தி மீயுஷே முமூக்ஷவே சாது யதோக்த காரினே பிரசாந்த சித்தாய சமான்விதாய தத்வோபதேசம் கிருபையைவ கூர்யாத். இப்பொழுது முக்தி வேண்டும், விடுதலை வேண்டும் என்ற ஒரு பரபரப்பு ஆன ஒரு நிலையில் இருக்கும் அந்த சீடன் அவன் நம்முடைய ஆசானிடத்தில், குருவினிடத்தில் அடைக்கலம் புகுகின்றான். அப்பொழுது அந்த குருவானவர் அவருடைய அந்த முழுமையான அந்த ஆன்ம ஞானத்தை, அந்த குருவென்பவர் யாராக இருப்பார்? ஆன்ம ஞானமும் அடைந்தவராக இருப்பார். அதை முழுமையான அன்போடு அந்த சீடனின் மேல் பொழிய வேண்டும் என்று சொல்லி நாற்பத்தி மூன்றாவது ஸ்லோகம் குருவானவர் சொல்லுகின்றார். சீடனே, உன் நீ பயம் கொள்ளாதே, உனக்கு எந்த ஒரு அபாயமும் இல்லை.
இந்த பவசாகரத்தை கடப்பதற்கு ஒரு வழி இருக்கின்றது. அந்த வழியை நான் உனக்கு காண்பிக்கிறேன், உனக்கு வழிகாட்டுகின்றேன், உனக்கு கற்றுக் கொடுக்கின்றேன். அதில் நீ என்னை பின்தொடர்வாயாக என்று சொல்லுகின்றார். நாற்பத்தி நாலாவது ஸ்லோகத்தில் எப்படி நீ இந்த பவசாகரத்தை கடக்க முடியும் என்பதை, உன்னுடைய இந்த பயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி இந்த நித்திய வஸ்து, அந்த பரபிரம்மம், அதனுடைய அந்த இருப்பு நிலை, பரபிரம்மத்தினுடைய இருப்பில் நீ ஊன்றுக. அதன் மூலம்தான் உன்னால் இந்த பவசாகரத்தை கடக்க முடியும் என்று சொல்லி நாற்பத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தில் இதுதான் உச்சமான ஒரு மேன்மையான ஞான நிலை என்பதை வேதாந்த் வேதாந்தார் வேதாந்தார்த்த விசாரேன ஜாயத்தே ஞானம் உத்தமம் தேனாத்ய தேனாந்த்யந்தி கசம்சார கசம் தேனா தேனாத்யந்திக சம்சார துக்க நாசோ பவத்யனு. ரொம் மிகவும் உயர்ந்த உச்சமான மேன்மையான அந்த ஞானம் உபநிடத மந்திரங்களால் அவற்றில் ஊறுவதனால் அவற்றில் ஊன்றுவதனால் உனக்கு கிடைக்கின்றது. அது உடனடியாக உன்னுடைய துக்கங்களிலிருந்து, இந்த துக்க சாகரத்திலிருந்து உனக்கு விமோச்சனத்தை கொடுக்கும். நீ இதுவரை இந்த பவசாகரத்தை நீ பார்த்த கண்ணோட்டமானது நீ மாறும். நீ மனிதர்களை பார்த்த கண்ணோட்டம், உன்னுடைய நிலையை நீ எவ்வாறு இதுகாரும் நீ கொண்டிருந்தாய், எத்தகைய நிலையை கொண்டிருந்தாய், மற்ற மனிதர்களை நீ பார்க்கும் பாவம், உன்னுடைய வாழ்க்கையை நீ பார்க்கும் பாவம், நீ யார் என்பதை நீ ஒரு புரிந்து கொள்ளும் ஒரு தருணம் ஆகியவை இத்தகைய மேன்மை பொருந்திய உத்தம் உச்சமான உத்தம ஞானத்தை அருளுகின்ற இந்த உபநிடத மந்திரங்களால் உனக்கு இது கிடைக்கும் என்று சொல்லி, இந்த சமயத்தில் விசாரம், அதே சமயத்தில் தியானம், இதை போன்ற இந்த நிலைகளை ஆங்கிலத்தில் உள்ள இந்த ஆங்கில மொழியானது இதற்குண்டான சரியான சொற்றொடர்களை, அதற்கு ஒப்பான சொற்றொடர்களே அந்த மொழியில் இல்லை இத்தகைய இந்த தத்துவார்த்த நிலைகளுக்கு என்று சுவாமி சின்மயானந்தர் சொல்லுகின்றார். நாற்பத்தி ஆறாவது ஸ்லோகத்தில் விசாரம் என்றால் என்ன என்பதற்கு, அந்த விசாரமானது மிகவும் முக்கியமானது. அது நம்மை மென்மேலும் படிநிலையில் உயர்த்துவதற்கு உண்டான ஒரு ஆன்ம சாதனம்தான் அந்த விசாரம் என்று சொல்லுகின்றார்கள். நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தில் உனக்கு ஒரு அறியாமை இருக்கின்றது, அது உன்னை ஆட்கொண்டுதான் இருந்தது. இருப்பினும் மேன்மையான அந்த பரபிரம்மம், அந்த நித்திய வஸ்து, அதனை நீ எப்பொழுது உன்னுள் நீ உணர்கின்றாயோ அப்பொழுது உனக்கு இந்த பிறப்பு இறப்பு என்பதனை கடந்த ஒரு உலகத்து ஞானம் உனக்கு கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். இந்த அறியாமையினால் உனக்கு ஏற்படும் இந்த துக்கங்கள், அறியாமையினுடைய வேர் அது முதற்கொண்டு இந்த ஆன்ம ஞானத்தினால், இந்த உயரிய ஞானத்தினால் அது எரிந்துவிடும். அந்த அறியாமை, அந்த அறியாமையினுடைய வேர் கூட எரிந்துவிடும். அதனால் அதற்கு பிறகு உனக்கு துன்பம் இராது, உன்னுடைய அஜ்ஞானம் உன்னை விட்டு தொலைந்து விட்டால். நித்தியம் என்பது எது, அனித்தியம் என்பது எது, நான் யார் என்ற இந்த ஆன்ம விசாரத்தில் நீ அத்தகைய ஆன்ம ஞானத்தை குருவிடமிருந்து நீ முழுமையாக பெற்றுவிட்டால் இத்தகைய இந்த துக்கங்களிலிருந்து நீ விடுபடுவாயாக, உனக்கு பயம் இருக்காது என்று சொல்லி இப்பொழுது உங்களுடைய வார்த்தைகளிலிருந்து தான் கேட்ட இந்த பதிலினால் நான் மிகுந்த திருப்தி அடைகின்றேன் என்று நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகத்தில் சொல்லுகின்றான் சீடன். அதற்கு பிறகு நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தில் இன்னும் நாம் ஏற்கனவே ரமண மகரிஷி அவருடைய அந்த மொழிபெயர்ப்பு நூலில் நாம் கற்றுண்ட அந்த கேள்விகளை எல்லாம் நாற்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தில் தான் கேட்கின்றார் சீடர். அதன் பிறகு அந்த சீடருடைய அத்தகைய கேள்வி கேட்கும் சிந்திக்கும் அந்த ஒரு மனோபாவமானது பாராட்டுதலுக்குரியது என்று சொல்லி அதற்கு பிறகு அவனுடைய முயற்சிகள் எல்லாம் எத்தகைய பலன் கொடுக்கும், அவனுடைய சுய முயற்சிகள், ஸ்வ அனுபவம் என்று சொன்னாரே கிருஷ்ண பரமாத்மா, ஸ்வ ஆத்மா ஸ்வ அனுபவம், அதே போல அவனுடைய சுய முயற்சிகள் என்பது எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும், அது எத்தகைய தேவை உடையது என்பதையெல்லாம் ஐம்பதிற்கு மேல் உள்ள ஸ்லோகங்கள் நமக்கு சொல்லுகின்றன என்று சொல்லி இதுகாரும் விவேக சூடாமணியின் முப்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பதாவது ஸ்லோகங்கள் வரை நாம் சிந்திக்கும் ஒரு வாய்ப்பினை இன்றைக்கு குருவும் இறைவனும் நமக்கு அருளினார்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், சாய்ராம்.